الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. புகழனைத்தும் மிக உள்ளவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவுடைய ஒரு மாபெரும் கிருபை புனிதமிக்க இந்த ரமதானுடைய மாதத்தின் ஏழாவது இரவிலே அல்லாஹு தாலா அவனுடைய பள்ளிவாசலில் அவனுடைய இல்லத்தில் நம் அவர்களை ஒன்று சேர்த்திருக்கின்றான். வல்ல ரஹ்மான் மீதம் இருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய நாட்களை முழுவதுமாக அடைந்து உடல் ஆஃபியத்தோடும் சிஹத்தோடும் மன வலிமையோடும் இந்த நோன்பை கண்ணியப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று தராவீஹில் இருபது ரக்காத்தில் நேற்று எப்படி ஒரே சூறா ஓதப்பட்டதோ அதே மாதிரி இன்று ஒரே சூறா சூரத்துல் ஆராஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு சூறா ஒன்னேகால் ஜுசு முழுவதுமாக அந்த சூறா ஓதப்பட்டது. சூரத்துல் ஆராஃப் உடைய சூறாவில் அல்லாஹு தாலா பலவிதமான நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லி காட்டுவார். அதாவது எப்படிப்பட்ட வரலாறுகள் என்று சொன்னால், ஒவ்வொரு நபிமார்களும் அவர்களுடைய சமுதாயத்தவர்களோடு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும். அந்த சமுதாயத்தவர்களோடு நபிமார்களுக்கு ஒரு சில பிரச்சனைங்க வரும். அப்போ அந்த சஹா அந்த நபிமார்கள் அந்த சமுதாயத்தை வைத்துக்கொண்டு எப்படி அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த சோதனைகளிலிருந்து மீளுவார்கள் என்ற பலவிதமான நபிமார்களுடைய, அதாவது ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைச்சு சோனத்திற்கு அனுப்பி சோனத்தில் இந்த மரத்தை தொடாதீங்கன்னு, இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீங்கன்னு சொல்லியிருப்பான். அந்த வரலாறுகளிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இது போன்ற எண்ணற்ற நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹு தாலா இந்த குர்ஆனில் சொல்லிக்கிட்டே வருவான். இந்த சூறாவில் இந்த சூறாவில் குறிப்பாக ஒரு இடத்துல அல்லாஹு தாலா ஒரு ஆயத்தை சொல்லுவான். ஒ பைனஹுமா ஹிஜாபுன், சுவனம் நரகத்தை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி கொண்டு வரும் பொழுது அவை இரண்டுக்கும் மத்தியில் ஒரு பெரிய திரை இருக்கும். சுவனம் நரகம் இரண்டிற்கும் மத்தியில் ஒரு பெரிய திரை இருக்கும். அந்த திரை எப்படி என்றால் மதில் சுவர் மாதிரி இருக்கும். அந்த சுவரின் மீது ஒரு சில கூட்டத்தார்களை அல்லாஹு தாலா அங்கே வைத்திருப்பான். இந்த சைடு பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால், வலது பக்கம் திரும்பினார்கள் என்று சொன்னால் அங்கே சுவனவாதிகளை அவர்கள் பார்ப்பார்கள், கண்கூடா பார்ப்பாங்க, சுவனவாதிகளை பார்ப்பாங்க. அதே இடது பக்கம் அவர்களுடைய கழுத்தை வைதா சுரிஃபத் அலைஹிம் அபுசாருகும், தங்களுடைய பார்வைகளை இடது பக்கம் இந்த சைடு திருப்பினாங்க அப்படின்னு சொன்னால் நரகவாதிகளை பார்ப்பார்கள். இப்போ சோனவாதிகளை பார்த்து அவர்களை பார்த்து அல்லாஹ் அவர்கள் சலாமுன் அலைக்கும், உங்களின் மீது சலாம் உண்டாகட்டமாக அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டிருந்தா நாங்கள் இந்நேரம் உங்களோடு இருந்திருப்போமே அப்படின்டுவாங்க. இந்த சைடு திரும்பி பார்த்து நரகவாதிகளை பார்ப்பார்கள். நரகவாதிகளை பார்த்த பிறகு உங்களோடு ஒருபோதும் நாங்கள் ஆயிட விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமில் ஸாலிமீன், இந்த அநியாயமான இந்த கூட்டத்தார்களோடு எங்களை ஆக்கிடாது அப்படின்னு சொல்லி இரண்டுக்கும் போகாமல், அதாவது நம்ம மறுமையினுடைய நிலை என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று சுவனம், இன்னொன்று நரகம். இந்த சுவனம் நரகம் இரண்டுக்கும் போகாம ஒரு கூட்டத்தை அல்லாஹு தாலா இந்த மதில் சுவர் மீது வைத்திருப்பான். அவர்கள் யார் என்று சொன்னால் ஆராஃப் என்பதாக சொல்வார்கள். அதாவது சுவனவாதிகளையும் பார்த்திருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும், நரகவாசிகளையும் பார்த்திருப்பாங்க, சுவனத்தையும் பார்த்திருப்பாங்க, நரகத்தையும் பார்த்திருப்பாங்க. அதனால இவர்களுக்கு ஆராஃப், இரண்டையும் அறிந்தவர்கள் என்ற ஒரு பெயரிட்டு அல்லாஹு தாலா நடு மத்தியிலே சுவனத்திற்கும் நரகத்திற்கும் நடு மத்தியிலே ஒரு மதில் சுவரில் அல்லாஹு தாலா வைத்திருப்பான். கண்ணியத்திற்குரியவர்களே, இவர்களுடைய நிலை இப்படியே இருக்கும். அல்லாஹு தாலா கணக்கெடுக்கும் போது கணக்கெடுப்பான். யார் யாரெல்லாம் எவ்வளோ எவ்வளோ நன்மை செஞ்சிருக்கிறாங்க, நன்மை செஞ்சவங்கெல்லாம் அதிகமாக நன்மை செய்தவர்களெல்லாம் சுவனத்திற்கு போங்கன்னு அனுப்பிடுவான். யார் யாரெல்லாம் தீமைகளில் மூழ்கியிருந்தார்களோ அவர்களெல்லாம் நரகத்திற்கு போங்கன்னு அனுப்பிடுவான். சில பேர்களுடைய கணக்குகள் மட்டும் நன்மை தீமை இரண்டும் சரிசமமான நிலையில இருக்கும். சரிசமமான நிலையில இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா இவர்களை என்ன செய்வான் அப்படின்னு சொன்னால், ஒரு படிப்பினைக்காக வேண்டி இந்த ஆராஃப் எனும் என்ற இடத்துல அல்லாஹு தாலா வைத்து விடுவான். இப்போ அல்லாஹு தாலா இதற்கு பிறகு இவர்களுக்கு தன்னுடைய கருணையின் பால் அல்லாஹு தாலா தன்னுடைய இரக்க இரக்க குணத்தின் கொண்டு அல்லாஹு தாலா இவர்களை சுவனத்திற்கு அனுப்புகின்றான் என்பது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ நம்மளுடைய நிலைகள் எல்லாம் சற்று சிந்திச்சு பார்க்கணும். நன்மை செய்துக்கிட்டு இருக்கிறோமா, தீமை செஞ்சுக்கிட்டு இருக்கோமா அப்படின்றது நமக்கே தெரியாது. நாம் எந்த நிலையில இருப்போம். அல்லாஹ் பாதுகாக்கணும். நரகத்தை விட்டு முழுமையாக நம்மளை பாதுகாத்துவிட வேண்டும். அந்த வாடையினுடைய கூட, அந்த துர்நாற்றங்களை கூட, அந்த ஜுவாலையை கூட, அந்த புகைச்சலை கூட அல்லாஹு தாலா நமக்கு காட்டிடக்கூடாது. அல்லாஹு தாலா சுவனத்தை வாஜிபாக ஆக்க வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலை. ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய நம்மளுடைய நிலைகளை நாம் யோசித்து பார்க்கணும். ஒவ்வொரு நேரமும் நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம், நம்ம சுவனத்திற்கு போவோமா அல்லது நரகத்துக்கு போவோமா அல்லது இரண்டுக்கும் மத்தியில் இந்த ஆராஃபாசிகளோடு இருப்போமா. ஆனால் நம்ம எங்கே இருந்தாலும் அல்லாஹுனுடைய கருணை என்ற ஒரு விஷயம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நரகத்திலே இருந்தாலும் சரி அந்த கருணையை கொண்டு அல்லாஹு தாலா சுவனத்திற்கு அனுப்புவான். நரகத்தில் போட்ட பிறகும் சில கூட்டத்தார்கள் அல்லாஹு தாலா கடைசியாக எழுப்பி கடைசியாக நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து சொர்க்கத்திற்கு அனுப்பக்கூடிய கூட்டங்களும் இருக்குது. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட கூட்டத்தில் கூட நம்மளை ஆக்கிடக்கூடாது. நம்மளை டைரக்டாக அல்லாஹ் சுவனத்தில் ஆக்க வேண்டும். அதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் புரிய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த அல்லாஹினுடைய கருணை என்பது நமக்கு எப்படி கிடைக்கும்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமதானுடைய மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா முதல் பத்துல அல்லாஹும்ம ரஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ் எங்களின் மீது கருணை பொழிவாயாக என்பதாக துஆ செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ரமதானுடைய முதல் பத்துல ஏழு இரவுகள் கழிந்து விட்டது. இன்ன அளவு இந்த அளவும் நாம் அல்லாஹ்வினுடைய கருணை எந்த அளவுக்கு நினைத்து பார்த்திருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய கருணை இல்லை அப்படின்னு சொன்னால் அவன் எவ்வளவு பெரிய ஆபிதாக இருந்தாலும் சரிதான், அவர் எவ்வளவு பெரிய ஆபிதாக இருந்தாலும் சரிதான். அல்லாஹு தாலா இதே சூறாவில் இன்னொரு மனிதரை பற்றியும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்தில் இருந்த ஒரு பெரிய ஆபித், ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் இருந்த பெரிய ஆபித் எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல்லாஹ் இடத்துல அவர் கையேந்தி துவா கேட்டாருன்னா உடனே அல்லாஹுவால் அந்த துவா கபூல் செய்யப்படும். அல்லாஹு தாலா உடனே அவருடைய துவாவை கபூல் செஞ்சிருவான். அப்படிப்பட்ட ஒரு ஆபித், அல்லாஹுக்காக வேண்டி எந்த நேரம் தன்னுடைய வாழ்க்கையில அல்லாஹுடைய வணக்கத்திலேயே வழிபட்டு கொண்டிருக்கக்கூடியவர் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல இருக்கிறார். இப்போ ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக ஒரு கூட்டம் கிளம்பி ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படியெல்லாம் என்ன செஞ்சால் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமை அழிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் கிளம்பி யோசிக்குது. அப்போ யோசிக்கும் பொழுது ஒரு மனிதர் ஒருத்தவங்க ஐடியா சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த ஆபித் இருக்கார் இல்லையா, இவரிடத்துல போய் துவா செய்ய சொல்லுவோம், இவரிடத்துல இவர் துவா செஞ்சால் அல்லாஹ் உடனே கபூல் செய்வான். யாருக்கா இருந்தாலும் புத்தி எங்கே தான் போகுது அப்படின்னு சொன்னால் கரெக்டான பாதையில தான் போகும். ஷைத்தானுக்கே எப்படி அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் இடத்துல போய் வாதிட்டுக்கிட்டு இருப்பான். என்ன செய்வான் அப்படின்னு சொன்னால், நான் உன்னுடைய அடியார்களை எல்லாம் நான் எல்லாத்தையும் வழிகெடுப்பேன், நீ படைக்கக்கூடிய எல்லா மக்களையும் வழிகெடுப்பேன், எனக்கு என்னை எல்லா அவகாசமும் கொடுக்கணும், எனக்கு வாழ்வதற்கு உண்டான ஆதாயம் கொடு, அல்லாஹ் தாலா கொடுத்துருவான். நான் எல்லா மனிதர்களையும் நீ படைக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் வழிகெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை அவனுக்கு யோசனை வரும், ஆகா நம்ம அல்லாஹ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம், அல்லாஹ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வார்த்தை சொல்லுவான், உன்னுடைய அடியார்களை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் கெடுத்துருவேன். அப்ப யாருக்காக இருந்தாலும் சரிதான், ஷைத்தானாக இருந்தாலுமே சரிதான், ஒரு சரி ஒரு தவறான ஒரு முடிவை எடுக்கணும், தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல சரண்டர் அடைகிறத தவிர வேற வழி கிடைக்காது அவங்களுக்கு. அந்த மாதிரி இந்த சமுதாயம் என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மடக்கணும் அழிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் நேரா போய் அல்லாஹ் ஒருவருடைய துவாவை ஒப்புக்கொள்கிறான், அந்த மனிதரிடத்துல போவோம் அப்படின்னு சொல்லி இந்த அடியார் இடத்துல போறாங்க. வேற இடத்துல போய் பல விதமான ஆசைகளை காட்டுறாங்க, பல விதமான ஆசைகளை ஆசை வார்த்தைகளை காட்டுறாங்க. கடைசியில் ஆசைக்கு எல்லா ஆசை ஒரு சொல்லக்கூடிய வார்த்தைகளை இணங்கி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக துவா செய்ய ஆயத்தமாகிறார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ இந்த மனிதரை அல்லாஹ் என்ன செய்வான்? எவ்வளவு பெரிய ஆபித், தனக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையில எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு தனக்காக வேண்டியே இபாதத் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆபித். இப்ப இவர் என்ன செய்யறாரு? ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக துவா செய்வதற்கு பத்வா பத்வா செய்வதற்கு தயாராக ஆகிவிடுகிறார். எப்ப அவர் தன்னுடைய நாவை திறக்கின்றாரோ, வாயை திறக்கிறாரோ, அல்லாஹு தாலா என்ன செஞ்சிடறான் அப்படின்னு சொன்னா நாக்கை கொண்டு வந்து வெளியே தூக்கி போட்டுடுறான். நாயினுடைய நாக்கை போன்று நாயினுடைய நாக்கை போன்று தன்னுடைய அவருடைய நாக்கை அல்லாஹு தாலா ஆக்கிட்டு அல்லாஹு தாலா குர்ஆன்ல இந்த வரலாறை பதிவு செய்வான். இன் தஹரிஸ் அலா ஹுதா, அந்த அவருடைய நாவை நாம தொங்க போட்டுருவோம், நாயினுடைய நாவை போன்று ஆக்கிவிட்டோம் சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்லுவான், அந்த நாயினுடைய நாக்கு தொங்கிக்கிட்டே தான் இருக்கும், என்னதான் செஞ்சாலும் என்ன செய்யாது, அது திரும்பி மேலே வராது, எப்போ பார்த்தாலும் தொங்கிட்டு தான் இருக்கும், எவ்வளோ தூக்கி மடக்கி வச்சாலும் மறுபடியும் அந்த நாக்கு தொங்க தான் செய்யும். அல்லாஹு தாலா சொல்லுவான், இதே மாதிரி பலவிதமான உதாரணங்களை கொண்டு நாம் மனிதர்களை கேவலப்படுத்துவோம் என்பதாகவும் சொல்லுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அவ்வளவு பெரிய ஆபித், அல்லாஹ்வுடைய ஒரு கருணை மட்டும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் யாராக இருந்தாலும் சரி அல்லாஹ் பார்க்க மாட்டான். அல்லாஹு தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ சம்பவங்கள் சொல்லியிருக்காங்கல்ல, நம்ம சோனத்தில் போய் நிற்பாங்க, சுவனத்துல போய் நிற்பார். ஐநூறு வருஷம் அமல் செஞ்சுட்டு, யா அல்லாஹ் நான் ஐநூறு வருஷம் அமல் செஞ்சிருக்கிறேன், என்னை எப்படி சுவனத்துக்கு அனுப்புற, என்னுடைய கருணையை கொண்டு நீ சுவனத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிடுறான் அல்லாஹ். உடனே அந்த ஒரு ஆபிது கேட்பார், யா அல்லாஹ் நான் ஐநூறு வருஷம் உனக்காக வேண்டியே எல்லா விதமான சோ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆசை வாசங்களையும் விட்டுட்டு உனக்காக வேண்டியே நான் வாழ்ந்தேன், உன்னை மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், வேற ஏதாவது செஞ்சனா இந்த ஐநூறு வருஷத்துல என்னை வந்து நான் செஞ்ச ஒரே ஒரு அமல் காரணமா நீ சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா சந்தோஷமா போவானே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அல்லாஹு தாலா அப்படியா, அப்ப என்னுடைய கருணையினால நீ சொர்க்கத்துக்கு போக ஆசைப்படலை, நீ செஞ்ச அமலின் காரணமாக நீ சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுற அப்படின்னு கேட்டு ஒரு மலக்கை கூப்பிடுறான். இவருக்கு ஐநூறு வருஷம் வாழ்க்கை கொடுத்தோம், எனக்காக வேண்டி இபாதத்து செய்தாரு, இவர் நமக்கு நாம இவருக்கு கொடுத்த நியாமத்தும் இவர் செஞ்ச அமல்களையும் கணக்கெடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மலக்கை சாட்டிடுறாங்க. மலக்குகள் வந்தாரு. வந்த உடனே அல்லாஹ்விடத்துல உடனே கணக்கு முடியும், உடனே கணக்கு முடியுது. ஐநூறு வருஷம் வாழ்ந்த ஒரு மனிதருக்கு உடனே கணக்கு முடியுது. யாரப்பே நீ கொடுத்த செவித்திறனுடைய நீ கொடுத்த செவித்திறனுடைய நியாமத்துக்கு அவர் செஞ்ச ஐநூறு வருஷம் அமல் சரியா போச்சு, இன்னும் நிறைய பாக்கி இருக்குது, இப்ப அவர் செய்ய வேண்டியதுதான் நிறைய இருக்குது. ஒரே ஒரு செவித்திறனுக்கு மட்டும் ஐநூறு வருட அமல்கள் சரியா போயிடுச்சு, இப்ப இவரை என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹு தாலா அந்த மனிதரை பார்ப்பான். அந்த ஆபிதோ நின்றுக்கிட்டு புலம்புவார், பேசாம வாயை மூடிக்கிட்டு போயிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி. இப்ப சொல்லு, அல்லாஹு தாலா கேட்பான், இப்ப சொல்லு, என்னுடைய கருணை பெருசா உன்னுடைய அமல் பெருசா? யா அல்லாஹ், உன்னுடைய கருணை தான் பெருசு. எப்ப என்னுடைய கருணையை தாண்டி உன்னுடைய அமல் தான் பெருசு, உன்னுடைய அமல் மூலயமா சுவனத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டியோ, உன்னுடைய அமல் இங்கே இங்கே கொஞ்சம் கூட ப நம்ம கொடுத்த நியாமத்துக்கு சரி வரலை, கணக்கு வரலை, அதனால நீ என்ன செஞ்சிட, நேரா போய் நரகத்துக்கு போயிடு அப்படின்னு சொல்லி மலக்குமார்களை சாட்டி ஐநூறு வருடம் இபாதத்து செஞ்ச ஒரு ஆபிதை நாளை மறுமையில் தன்னுடைய இரக்கம் என்ற ஒரு விஷயம் இல்லாமல் போனதன் காரணமாக அவரை நரகத்திற்கு அனுப்பப்படுகின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய கருணை என்பது எவ்வளவு விசாலமானது, எவ்வளவு பெரியது என்பது நமக்கெல்லாம் தெரியாது. அல்லாஹு தாலா தனது திருமறையில சொல்லுவான், லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து ஒருபோதும் நிராசையாகி விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நமக்கு எப்போதும் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நமக்கு எப்போதும் இருக்கும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்துல கையேந்த வேண்டும். நாம் ஏந்தக்கூடிய ஒவ்வொரு துஆக்களையும் அல்லாஹு தாலா முழுமையாக கபூல் செய்து அவனுடைய கருணையின் காரணமாக நம்முடைய எல்லா அமல்களையும் அல்லாஹு தாலா கபூல் செய்து அவனுடைய கருணையின் காரணமாக நாளை சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி.